timetravel பண்ணலாமா?
எவன்டா அது? என்னடா கேட்ட?
தலைவன் அப்படியே வாயடிச்சு போயிட்டு திடீர்னு அந்த கொஷின் வந்தோடனே. ஸோ இப்போ கான்செப்ட் என்னென்னா, ஒரு வீடியோ எடுத்தோம் போன தடவை. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு தப்பு வந்துடுச்சு. இந்த தப்பில் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி கரெக்ட் பண்ணி மியூசிக்கெல்லாம் ஆட் பண்ணி அதை வெளியே அவுட் வந்து இப்போ போஸ்ட்டும் ஆகிடுச்சு அதே தப்போட. இந்த தப்பை இப்போ ரிவர்ஸ் பண்ணணும். எப்படி பண்ணலாம்? ஒரே ஆப்ஷன் எனக்கு தெரிஞ்சு timetravel தான் பண்ண முடியும். இந்த timetravel பாசிபிளா? இந்த timetravel விஷயங்கிறது வந்து பாசிபிளா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த timetravel பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வம் உங்களுக்கும் எனக்கும் ஏன் எல்லாருக்குமே நமக்கு ஆரம்ப காலங்கள்லேருந்தே இருந்திருக்கும். நம்ம க்ரஷ்ஷை பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை நம்ம ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி timetravel பண்ணி போய் பார்க்குறதா இருக்கட்டும், இந்த டைம் ட்ராவலுங்கிற ஆசை மனித குலத்துக்கே ஆரம்பத்துலேருந்தே இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. இந்த டைம் ட்ராவலுங்கிற விஷயம் பண்டைய காலத்தில் இருந்தே இருந்தாலும் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் ஹெச்ஜி வெல்ஸ் அப்படிங்கிற ஒருத்தர் எழுதின புக்கான தி timemachine அப்படிங்கிற புக்கிலேருந்து தான் இப்போ இருக்கக்கூடிய சீரீஸ் ஆகட்டும், சினிமா ஆகட்டும், இல்லை புக்ஸ் ஆகட்டும், அந்த timetravel கான்செப்டை எடுத்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த timetravel கான்செப்டில் வித்தியாசமான பல விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து timemachine வச்சு ட்ராவல் பண்ணுறது, இல்லை வார்ம் ஹோல் வச்சு ட்ராவல் பண்ணுறது, இல்லை அந்த ஒருத்தரே டைம் மிஷினாக மாறி போகிறது, இல்லை multiverse வச்சு ட்ராவல் பண்ணுறது, இப்படின்னு டைம் ட்ராவலில் எக்கச்சக்கச்சக்க வெரைட்டிஸ் இருக்குது. இதில் சப்ரான்ச்சான timeloop concept அப்படிங்கிறது தனி வெரைட்டி. உதாரணத்துக்கு maanaadu படத்தை எடுத்துக்கலாம். இப்படி பல படங்கள், பல சீரீஸ்கள், பல மூவிஸ்கள் timetravel பற்றி இருந்தாலும் ஒரு வி முக்கியமான விஷயம் இந்த சீரீஸ், புக்ஸ் அண்ட் சினிமாக்களில் காமனாக இருந்துக்கிட்டே இருக்குது ஒரு டெம்ப்ளேட். அது என்ன டெம்ப்ளேட் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அந்த கதை தான். ஒன்று, ஹீரோ கிட்ட எப்படியாவது யாரோ ஒரு சயின்டிஸ்ட் எங்கேயோ கண்டுபிடிக்கிற ஒரு timetravel மிஷின் எப்படியோ நம்ம ஹீரோ கையில் வந்து மாட்டிக்கும். அவர் அதை வச்சு ஏதோ ஒரு பிரச்சனையை கடந்த காலத்துலையோ ஃபியூச்சர்லையோ இல்லை ப்ரெசென்ட்லையோ பண்ணி விட்டுருவார். இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு மறுபடியும் பாஸ்ட்டுக்கோ இல்லை ஃபியூச்சருக்கோ இல்லை ப்ரெசென்ட்லேயோ அந்த timetravel மிஷினை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுவார். இல்லை இன்னொரு கதை என்னென்னா, ஃபியூச்சர்லேருந்து ஹீ இருக்கிற ஹீரோவோ ஹீரோயினோ இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ஜென்ரேஷனில் இருக்க ஹீரோவோ ஹீரோயினோ மீட் பண்ண வந்து இங்கே இப்போ ப்ரெசென்ட்டில் ஏற்படக்கூடிய, அதாவது அவங்களோட பாஸ்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை தீர்க்கிறது மூலமாக அங்கே இருக்க ஃபியூச்சரில் இருக்க பிரச்சனையை தீர்த்துக்குவாங்க. இந்த கதைகள், இந்த சீரீஸ், இந்த புத்தகங்கள் எல்லாமே இந்த ரெண்டு டெம்ப்ளேட்டுக்குள்ளே அதிகமாக அடங்கிடும். இந்த டெம்ப்ளேட்டுக்குள்ளே அடங்குறது மட்டும் இல்லாமல் இந்த மூவிஸ், இந்த புக்ஸ், இந்த சீரீஸ் எல்லாமே இன்னொரு விஷயத்தையும் உண்டு பண்ணிக்கிட்டே இருக்குது. அது என்னென்னா மக்களுக்கு விதைக்கக்கூடிய பயம். அதாவது timetravel பண்ணாலே கெட்டது, அதனாலே கண்டிப்பாக ஒரு பிரச்சனை தான் கொண்டு போய் முடியும் அப்படிங்கிற ஒரு பயத்தை இந்த timetravel கதைகள் தொடர்ந்து விதைச்சுக்கிட்டே இருக்குது. இந்த இதில் என்னப்பா பிரச்சனை, இது எல்லாமே ஒரு timetravel பண்ணால் இப்படி ஒரு விஷயம் நடந்துருமே, இது ஒரு கற்பனை தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சி இதுதான் பிரச்சனைங்க. இந்த விஷயங்கள், இந்த கண்டுபிடிப்பாக இருக்கட்டும், timetravel பற்றின கண்டுபிடிப்பு, இந்த கண்டுபிடிப்பு இப்போதைக்கு சாத்தியமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நமக்கு விடை கிடையாது. இப்படி கண்டுபிடிப்புக்கு வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை, அந்த கண்டுபிடிப்பு சமீபத்தில் சாத்தியமே இல்லை அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் மீதே நம்ம இவ்வளோ பயத்தை திணிச்சோம் அப்படின்னா அந்த தாக்கம் கண்டிப்பாக இப்போ லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய technology மீதும் அந்த தாக்கம் தொடர்ந்து இருக்கும் அப்படிங்கிறது எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு நான் வீட்டில் வந்து சாட் ஜிபிடி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா எங்கள் அம்மா வந்து கேட்குறாங்க, இது என்னப்பா யூஸ் பண்ணிட்டு இருக்கா இது அப்படின்னா, இது சாட் ஜிபிடிமா அப்படின்னு. இது என்னப்பா சாட் ஜிபிடி, இது ஒரு ஏஐ technology, ஏன்னா செயற்கை நுண்ணறிவு, அது எதுவும் பிரச்சனை இல்லையப்பா, எல்லாம் சேஃப் தானே அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் மக்கள் மீது அந்த பயமும் அதோடைய இந்த விஷயம் வந்தால் நம்மளை உலகத்தை அழிச்சிரும், இல்லை ஹியூமன்ஸுக்கு அது தப்பாக போய் முடிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த படைப்புகளால், உதாரணத்துக்கு சீரீஸு, மூவிஸ், இந்த புக்ஸ் எல்லாத்தினாலும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அது மறுக்க முடியாத உண்மை. இப்போ இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்திருக்க இந்த வேளையில் நம்ம தமிழ் சினிமாவில் தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், இல்லை ஒரு இந்திய சினிமாவுக்கே இந்த விஷயம் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ரீசெண்டாக படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சாதி, மதம் இந்த மாதிரி சமூகத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை எப்படி சரியாக அணுகிறது, அதுக்குரிய மாற்று கருத்து என்ன, இது சரியான வழி அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் நிறைய அந்த சினிமாவில் வந்துக்கிட்டே இருக்குது, புத்தகங்களே வந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரியான விஷயங்கள் சயின்ஸுக்கும் அப்ளை செய்யப்படணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசையும். இப்படி தான் இந்த science இருக்குது, இதுதான் ஃபேக்ட்டு. இது ஒரு ஃபிக்ஷனே இருந்தாலும் அது அளவுக்கு மீறிடாமல் அந்த சயின்ஸுடைய கோட்பாடுகளோட மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கணும், அந்த படைப்புகளும் அப்படியே வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. கற்க கசடற கற்பவை கற்றபின் இதற்கு மேல் தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றுமில்லை. ஆதலால் நன்றி, வணக்கம்.
போ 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 போ. அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ போ.